Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல உங்களுக்காகவே சினிமா பத்தின பல விஷயங்கள் காத்திருக்கு. ராகவா லாரன்ஸோடைய இயக்கத்துல உருவாகி இருக்கிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சனா ஃபோர். இது இல்லாம அவருடைய நடிப்புலேயே உருவாகிட்டு இருக்கிற திரைப்படம் பென்ஸ். ஆனா இந்த பென்ஸ் திரைப்படத்தை பத்தின எந்த ஒரு அப்டேட்டும் வராம இருக்கே அப்படின்ற மாதிரி பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் வச்சு காத்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். இன்னொரு பக்கம் காஞ்சனாவுடைய ரசிகர்கள் இருப்பாங்களே, அந்த ஃப்ளேவரே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காமெடி கம் ஹாரர் அப்படின்ற படம். பூஜா ஹெக்டே இதில் கதாநாயகியாக நடிக்கிறாங்க. இது இல்லாமல் நொஹாரா இன்னொரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. ராமச்சந்திர ராஜு ஆல்ரெடி நம்ம கேஜிஎஃப்ல பார்த்தோம் இல்லையா, அவங்க இதில் வில்லனா நடிச்சிருக்காங்க. இப்படி படம் ஓடிக்கிட்டே இருக்கு, இன்னும் எப்போதான் முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நான்காம் கட்ட படப்பிடிப்பு இப்போ ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜில் இருக்கான். ஆனால் இந்த பென்ஸ் படம் இன்னும் அப்படியே நிலுவையில் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே அதை ஹோல்ட் பண்ணிட்டு அடுத்ததாக இந்த பென்ஸ் படத்துடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாமா அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்காரு. இல்லைன்னாலும் பென்ஸ் படத்துலையும் பேலன்ஸ் பண்ணி நடிக்கணும் அப்படின்றனால கொஞ்ச நாள் இது கொஞ்ச நாள் அது அப்படின்ற மாதிரி ரெண்டுலையுமே பேலன்ஸ் பண்ணி நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ சீக்கிரமாவே நமக்கு இந்த காஞ்சனாவா இருக்கட்டும் இல்லை பென்ஸா இருக்கட்டும் ரெண்டை பத்தின அப்டேட்டும் வரதுக்கு காத்திருக்கு. அண்ட் ராகவா லாரன்ஸ் இந்த வருஷத்தோட இறுதியிலேயே ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் படம் கொடுப்பாரு. அந்த ரெண்டுல எது அப்படின்னு தான் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். Comali, love today, Dragon. So அடுத்தபடியா L I K love insurance company அப்படின்ற படம். இப்படி இந்த படத்துக்கெல்லாம் எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் பிரதீப் ரங்கநாதனுடைய அடுத்த திரைப்படம் விக்னேஷ் சிவனுடைய இயக்கத்துல கீர்த்தி ஷெட்டியுடைய நடிப்பு, சீமான் நடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் இல்லாம எஸ் ஜே சூர்யா ஒரு முக்கியமான கதாபாத்திரம். ஸோ இந்த படமும் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. தீமா தீமான்லாம் அனிருத்தோட இசையில பாட்டை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமாவே இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற கேள்வி தான் அடுத்தபடியே வந்துச்சு. படத்துடைய டேட்டை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாங்க. வரிசையாக நிறைய பெரிய பெரிய பட்ஜெட் படங்களாக ரிலீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. போட்டி பெருசாக வேணாமே கொஞ்சம் போகட்டுமே அப்படின்னு சொல்லி விட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ படத்துடைய டேட் எப்போ டென்டேட்டிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. செப்டம்பர் மாதம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்காங்களாம். ஆனால் டேட் என்ன பண்ணுறது, எப்போ ரிலீஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்லாம் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டதுனால போஸ்ட் ப்ரொடக்ஷன் இன்னும் வேலைகள் கொஞ்சம் தான் இருக்குது. அதையும் சீக்கிரமாக முடிச்சிருவோம். அதனால் கண்டிப்பாக செப்டம்பரை தாண்டாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. செப்டம்பர் என்ன டேட் வரப்போகுது அப்படின்றது மட்டும் அஃபிஷியல் அப்டேட்காக வெயிட் பண்ணலாம். காமெடி நடிகராக மட்டுமே இருந்த சூரி அடுத்ததாக ஒரு அவதாரம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் விடுதலை அப்படின்ற படத்தில் நடிச்சார். ரொம்ப சீரியஸான கதாபாத்திரத்தெல்லாம் நடிச்சு என்னதான் அந்த படம் ஓடி இருந்தாலும் நம்மளை எங்கே இப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருந்தார். அடுத்ததாக ஏதோ ஒரு படம் பண்ணும், ஆனால் அது ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு திரைப்படமாகவே பிரசாந்த் பாண்டியராஜனுடைய இயக்கத்தில் இப்போ மாமன் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. என்னதான் பிரசாந்த் பாண்டியராஜன் முன்னாடி விலங்கு அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருந்தாலும் இந்த படம் கண்டிப்பா ஒரு காமெடி கலந்த ஜானரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஃபுல் காமெடியா இல்லைனாலும் அங்கங்கே ஆக்ஷன் இருந்தா தானே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த திரைப்படமே உருவாகியிருக்கு. ஐஸ்வர்யா லட்சுமி இந்த படத்துல கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. சுவாசிகா இந்த படத்துல சூரியோடைய தங்கையா நடிச்சிருக்காங்க. இப்படி நிறைய கேரக்டர்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ் ராஜ்கிரன்லாம் நடிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த மாமன் படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு sivakarthikeyan போயிருக்கிற ஒரு வீடியோவை டீம் ரிலீஸ் பண்ணி பயங்கர சந்தோஷப்பட்டிருக்காங்க.
ஈவன் thanks a lot தம்பி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அன்பையுமே சூரி ஷேர் பண்ணியிருக்காரு சிவகார்த்திகேயனுக்காக. அண்ட் அந்த வீடியோ எல்லாமே இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயனுமே அடுத்தடுத்த படங்கள்ல பிஸியா இருக்காரு. இருந்தாலும் தன்னுடைய நண்பன் அண்ணன்னு செல்லமா அழைக்கக்கூடிய சூரியோடைய மாமன் படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் ஓரளவுக்கு இதுவும் ப்ரமோஷன் தானே, படம் ஒன்று ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அந்த மாதிரியான ஒரு ப்ரமோஷன் இவர் கொடுத்தது இந்த படத்துடைய டீமுக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸை கொடுத்துருக்கு. கேரளால jailer two எப்போ ரிலீஸ் ஆகுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இப்பவே உருவாக ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன இந்த ஜெயிலர் அப்படின்ற படம் பெரிய லெவலில் சக்சஸ். ஜெயிலருடைய பார்ட் டூ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த பார்ட் டூ எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எப்போ ஜெயிலர் பார்ட் டூ ரிலீஸ் ஆகும் கேரளால அப்படின்ற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, கேரளால இருக்கிற பாலக்காடுல தான் இந்த jailer 2 படத்தோடைய ஒரு சில காட்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்காக ரஜினிகாந்த் கேரளாக்கு போயிருக்காரு. உடனே அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள்லாம் சூழ்ந்து பயங்கர கரகோஷத்தோட அவரை வரவேற்றிருக்காங்க. கூடவே ரஜினிகாந்த் அவர்களுடைய எக்கச்சக்கமான ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இந்த படத்துல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இந்த படத்துக்கு இன்னுமே கியூரியாசிட்டி அதிகமாயிருச்சு. பொதுவாகவே பார்ட் டூலெல்லாம் கை வைக்கவே மாட்டார். அப்படி கை வச்சிருக்காருன்னா இந்த படம் செம சக்சஸ் தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஜெயிலர் படம் வசூலிச்சது. ஆனால் அதையும் தாண்டி ஒரு ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.